ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் பிறை போலும் உயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula நண்பர்கள் அனைவருக்கும் இனிய vinayagarchathurthi நல்வாழ்த்துக்கள். உலகின் முதற் கடவுள், மூத்த கடவுள் சொல்லுவாங்க. நமக்கு ஃபேவரட்டான கடவுளை நம்ம பார்க்கணும்னா கூட முதல்ல விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போயிட்டு நம்ம கடவுளை வணங்குவோம். அந்த மாதிரியான ஒரு சிறப்புமிக்க விநாயகருக்கு இன்னைக்கு சதுர்த்திங்க. இன்னைக்கு பெரும்பாலான பேர் வீட்டுக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்து அவருக்கு பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அவருக்கு பிடிச்ச அந்த மோதகம், கொழுக்கட்டை, பழங்கள்லாம் வச்சு வழிபடுவாங்க. நாம எப்பயுமே வீட்டுக்கு வெளியில ஒரு விநாயகர் இருக்காரு, அவருக்கு தான் வருஷம் வருஷம் வந்து vinayagarchathurthi கொண்டாடுவோம். இன்னைக்கும் அங்கதான் பண்ண போறோம். இந்த வருஷம் ஒரு சின்ன சேஞ்ச் ஒண்ணு பண்ணலாம்னு இருக்காங்க. எப்பயுமே சாதாரணமா போய் குளிப்பாட்டிட்டு நாங்க பூ மட்டும் போட்டு அலங்காரம் பண்ணுவோம். இந்த முறை சந்தன காப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியா இருக்கு, ஒரு ஆசையும். ஸோ இன்னைக்கு நாம அவருக்கு சந்தன காப்பு அலங்காரம் பண்ண போறோம். அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பண்ண போறோம். ஸோ நீங்க பார்த்துட்டு அது நல்லா இருக்கா இல்லையன்றதை நீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வாங்க, முதல்ல நாங்க விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து தண்ணி வச்சு குளிப்பாட்டினோம். அதுக்கப்புறம் பால், தயிர், எண்ணெய் அதெல்லாம் வச்சு நல்லா குளிப்பாட்டியாச்சு. அது எப்பயுமே ஆஸ் யூஸ்வலா பண்றது தான். ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அது மட்டும் நாங்கள் வீடியோ எடுக்கல. சந்தன காப்பு மட்டும் வீடியோ எடுத்திருக்கோம். சந்தனத்தை நல்லா நிறைய அப்படியே குழச்சி ஒரு கட்டியா இருக்கணுங்க. தண்ணியாவும் இல்லாம ரொம்ப கட்டியாவும் இல்லாம மீடியமா வச்சு பண்ணாதான் அது விநாயகர்ல ஒட்டும். இல்லைனாக்கா நம்ம கையோடவே திருப்பி திருப்பி வந்துடும். கொஞ்சம் கஷ்டமானதான். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்படியே நம்ம விநாயகருக்கு ஃபுல்லா சந்தன காப்பு நம்ம பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு கண்ணு, அந்த தந்தத்துல வர ஸ்டோன்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் ஒட்ட ஆரம்பிச்சோம். ஒட்டிட்டதுக்கப்புறம் கையில வந்து அந்த விரல்கள் வரும் பார்த்தீங்களா, அதுல வந்து நாங்கள் என்ன பண்ணோம், வாட்டர் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். வாட்டர் பெயிண்ட் வச்சு அந்த கையெல்லாம் வரைஞ்சோம். அப்புறம் கோல்டு கலர்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் வந்து எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் மேலே இருக்கிற அந்த பட்டெல்லாம் போடுறத உங்களால் பார்க்க முடியும். அந்த கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல்கள் வச்சிருந்தோம். நூல் வச்சு அந்த கண்ணு வந்து பண்ணோம். நடுவில் வந்து ஒரு சின்ன ஸ்டோன் வச்சுட்டோம். அதுக்கப்புறமா வந்து விரல்கள்லாம் போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணாங்க, பக்கத்துல இருந்தவங்க, பிள்ளை ரொம்ப கருப்பாவே தெரியுது, கொஞ்சம் கலர் ஏதாவது சிவப்பு கீப்பு அடிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சோம். யோசிக்கும் போது வேற ஏதாவது இதுல பண்ணா, ஏன்னா ஒரு சின்ன பிளேயர் தான், ஒரு அரடி பிளேயர் தான், அதுக்கு மேல நம்ம பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்காதுன்றதுக்காக மேல ஜிகினா மட்டும் கடைசியில வந்து அப்படியே தெளிச்சு விட்டாங்க. நாங்கள் அந்த நகல்லாம் அந்த பாருங்க, அந்த விரல்கள்லாம் வந்து அந்த வாட்டர் பெயிண்ட்ல தான் வரைஞ்சோம். என் பையன் தான் வரைஞ்சாரு, அது ஃபுல்லாவே செஞ்சது என் பையன் தான். வீடியோ எடுத்தது மட்டும் தாங்க நான். அதுக்கப்புறமா அப்படியே முடிச்சுட்டு கடைசியாக அதில் வந்து அப்படியே ஜிகினாவை வந்து லைட்டாக தெளிச்சு விட்டோம். அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். விநாயகரோட அந்த கை விரல்களும் கால் விரல்களும் நல்லா தெரியணுன்றதுக்காக அப்படியே பேக்ல வந்து அந்த விரல்கள் வந்து லைட்டாக வரைய ஆரம்பிச்சோம். அதெல்லாம் வந்து வரைஞ்சி முடிச்சதுக்கு அப்புறம் தந்தத்துக்கு வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சும் போது ஒயிட் பெயிண்ட் அடிச்சோம். சில்வர் அடிக்கலாம் தான் யோசிச்சோம். சரி சில்வர் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட்லேயே வந்து அந்த தந்தத்துக்கான பெயிண்டிங் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அந்த லட்டுலாம் வரையணும் தும்பி கையாண்ட. நாங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கும் போது கோல்டன் கலர் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் கோல்டில் வந்து அந்த லட்டுலாம் வச்சுப்பாரு இல்லைங்களா தந்தத்தில், அதெல்லாம் வந்து அங்கே நாங்கள் வச்சிருந்தோம். அந்த தும்பிக்கையாண்ட மேலே இருக்கிற அந்த ஆயுதங்கள்லையும் வந்து கோல்டு பெயிண்ட் தான் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தோம், எப்படி இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சில டச்சப்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து 5 வகையான மலர்கள் வந்து நாங்கள் வந்து விநாயகருக்கு சாத்தி வழிபட்டோங்க. இந்த மாதிரி 5 விதமான மலர்கள் நம்ம வச்சதுக்கு அப்புறமா வெளியில படையலுக்காக மோதகம், அப்புறம் இந்த பழ வகைகள், பொரி, அந்த கரும்பு அதெல்லாம் வந்து ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கொழுக்கட்டையும், அதுக்கப்புறம் தேங்காய் இருக்கு இல்லைங்களா கொழுக்கட்டை, மோதகத்திலேயே கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் வந்து அந்த மூக்கடலை எல்லாம் வந்து செஞ்சு கடைசியில் நாங்கள் வந்து விநாயகரை வழிபட ஆரம்பித்தோம்.
இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துன்ப கரிமுகத்து கோமணி, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தா.